ஆ வணக்கம் மோகன்ராஜ். அதாவது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, நீலகிரி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களாகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து மலைப்பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருகிறது. இதன் இது நேற்று பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் ஐநூறு கனஅடி தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அது நல்ல மழை பெய்ததால் அந்த தண்ணீர் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் அணைக்கு அதிக அளவில் தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் இன்று மாலை நான்கு மணிக்கு மேல் பேச்சிப்பாறை அணையிலிருந்து ஐநூறு கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து நல்ல கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக மாவட்டத்தில் வந்து எட்டு சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகியுள்ளது. சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் வந்து கடல் சீற்றத்தோடு காணப்படுவதால் வந்து இன்று பிற்பகல் முதல் படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மேலும் கன்னியாகுமரிக்கு வந்து வெளி மாநிலங்களில் இருந்தும் கேரளாவிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் பல்வேறு பகுதியிலிருந்தும் வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அறவே குறைந்து போனதால் வியாபாரிகள் மிகவும் சோகமடைந்துள்ளனர். அதே போன்று இன்று பிற்பகல் ஆரல்வாய்மொழி அருகே மலைப்பகுதியில் சிக்கி கொண்ட சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோவிலுக்கு சென்ற அந்த பொதுமக்களை வந்து வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டு கீழே இறக்கினர். இதேபோன்று தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் நல்ல கனமழை பெய்து வருவதால் நாகர்கோவில் நகர பகுதிகளில் வந்து தாழ்வான பகுதியிலிருந்து தண்ணீர் தேங்கியுள்ளது. தொடர்ந்து பழையாறு போன்ற பகுதிகளிலிருந்து தாழ்வான பகுதிகளில் குடியிருக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் வலியுறுத்தியுள்ளார். மோகன்ராஜ்.